Welcome to political talkies. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல Pollachi சம்பவம் நடந்துச்சு. அதுக்கு இப்போதான் நீதியும் கிடைச்சிருக்குன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த சம்பவத்துல மொத்தம் இருநூத்தி எழுவத்தஞ்சு பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஒன்பது குற்றவாளிகள், அவங்களுக்கு இப்போ சாகுற வரைக்கும் ஆயுள் தண்டனை அப்படின்னு ஒரு தண்டனையை கொடுத்து நீதிமன்றம் தீர்ப்பளிச்சிருக்காங்க. இப்போ வந்த தீர்ப்பை வச்சு அதிமுக காரன் எல்லாம் இந்த தீர்ப்பு வந்ததுக்கு காரணம் எடப்பாடி பழனிசாமி தான் அப்படின்னு கூவிட்டு இருக்காங்க. ஏண்டா, இந்த சம்பவம் நடந்தது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது எடப்பாடி ஆட்சியில தான். அப்பவே குற்றவாளிங்க யாரு, எவ்வளவு பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, அதுக்கான ஆதாரம் என்ன, வீடியோ, செல்போனுன்னு எல்லாமே கையில இருந்துச்சு. அப்பவே ஆக்ஷன் எடுக்க வேண்டியது தானே? அப்ப ஒரு கூந்தலும் பண்ணாம இப்ப வந்து கிரெடிட் எடுத்துட்டு இருக்கானுங்க எச்சத்தனமா. அதுக்கு காரணம் அந்த சம்பவத்தில் ஈடுபட்ட இந்த அருளானந்தம், பாபு, ஆரோன் பால் இந்த மூணு பேருமே அப்போ ஆளுங்கட்சியா இருந்த அதிமுகவை சேர்ந்தவங்க. இந்த அருளானந்தம் அப்படிங்கிறவன் வேலுமணியோட பினாமி அப்படின்னு சொல்றாங்க. அதோட சேர்த்து இந்த பாபு, இந்த அரோன் பால் இவங்கெல்லாம் Pollachi ஆச்சிப்பட்டி ஊராட்சியோட தலைவராக இருந்தவங்களோட ரொம்ப நெருக்கமாக இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அந்த ஊராட்சி தலைவர் அதிமுக காரன் தான்மா. அதனால தான் இந்த குற்றம் எல்லாருக்குமே வெளிப்படையா தெரிஞ்சும் குற்றவாளிங்க யாருன்னு தெரிஞ்சும் கைது பண்ணாம பல வருஷமா இழுக்கடிச்சிட்டு இருந்தாங்க. எப்படி இருக்கு பாருங்க, ஒரு அரசாங்கமே ஒன்பது குற்றவாளிகளை காப்பாத்தி இருநூத்தி எழுபத்தஞ்சு பெண்களுக்கான நீதியை தள்ளி போட்டிருக்காங்க. இதுதான் அதிமுக ஆட்சி நடத்தின லட்சணமான்னு கேட்கணும்னு தோணுதா இல்லையா? இதுதான் எடப்பாடி நீதி வாங்கி கொடுத்த லட்சணமா அப்படின்னு கேட்போமா மாட்டோமா? இப்போ திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த தண்டனை கிடைச்சிருக்கு. அடுத்த வருஷம் எலெக்ஷன் வருது அப்படிங்கிறதால எதெல்லாம் பண்ணா மக்கள்கிட்ட நல்ல பேர் கிடைக்குமோ அதெல்லாம் இந்த ஒரு ஆளுங்கட்சியா திமுக பண்ணி தான் ஆகணும், வேற வழி இல்லை. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா அதை கூட அதிமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பண்ணல. இந்த லட்சணத்துல வரலாறு வச்சுக்கிட்டு இப்ப வந்து Pollachi வழக்குல தீர்ப்பு வாங்கி கொடுத்த எடப்பாடி பழனிசாமிக்கு நன்றி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. எடப்பாடிய மோடியோட காலை நக்கிட்டு இருக்காரு, இவனுங்க எடப்பாடியோட காலை நக்கிட்டு இருக்காங்க. குனிஞ்சிட்டே இல்லாம கொஞ்சமாவது அண்ணாந்து பாருங்க, அப்பதான் நாட்டு நடப்பு என்னன்னு தெரியும்.